பிலிப்பியர் எழுதின புஸ்தகம் நான்காவது அதிகாரம், பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தையும் ஏழாவது வசனத்தையும் வாசிப்போம். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தையும் ஏழாவது வசனத்தையும்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய
நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உன்ன உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திர கோடு ஸ்தோத்திரத்தை கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படும். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை உங்கள் சிந்தனைகளை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
அலேலூயா, அலேலூயா. ஒரே ஒரு நிமிடம் இந்த வார்த்தையை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த வார்த்தையோடு தந்திருக்கிற வார்த்தையோடு ஆண்டவர் நம்மோடு பேசும்படிக்கு ஒரே ஒரு நிமிடம் ஆண்டவர் சமூகத்தில் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். நன்றி தகப்பனே, தந்திருக்கிற வார்த்தைகளுக்காய் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் தெரிந்து கொண்டதல்ல, ஆமென், நாங்கள் தெரிந்து கொண்டதல்ல தப்பு. இந்நாளிலே ஆமென் தகப்பனை தர வேண்டும் என்று சொல்லி ஆதீனத்திலே தந்த ஒரு வார்த்தையை குறித்து ஆமென் திட்டமாய் தகப்பனை தந்தீர் தகப்பனே. அதை நாங்கள் உணர்கிறோம். இன்று எங்களுக்கு இந்த வார்த்தைகள் தேவைப்படுகிறது என்பதையும் நாங்கள் எதிர்நோக்கி வந்தோம் என்பதையும் தகப்பன் நாங்கள் அறிகிறோம். ஆண்டவரே தகப்பனே, எங்களுக்கு வேண்டிய காரியத்தையும் அதிகமாக எங்களுக்கு சொல்லித்தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களோடு நீ பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனுஷனுடைய வார்த்தைகள் அல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் அதிகமாக இருக்கணும் ஆண்டவரே. பேசுகிற அடியனையும் தகப்பனே, கேட்கிற போது பிள்ளைகளையும் முற்றிலுமாய் உமது கரத்திலே தாழ்த்தி தருகிறேன் ஆண்டவரே. நீரே பொறுப்பெடுத்துக்கொள்ளும். மீட்பர் பாதம் கெஞ்சியரும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு விசை கூட வாசிங்க, ஆறாவது வசனத்தை மட்டும் வாசிங்க. நான்கு ஆறு.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தை கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேத வசனம் யார் யாருக்கு சொல்லப்பட்டது என்று நமக்கு தெரியும். ஆகல உங்களை நினைப்படுத்தி போகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லப்பட்ட தேவனுடைய பிள்ளையாய் சொல்லப்பட்ட, ஆனா அந்த தேவனுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களா இருந்தார்களா? இன்று நாம காத்திருக்கிறது மாதிரி தேவனுக்காய் காத்திருந்த பிள்ளைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல குறிப்பாய் சொல்லப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னா, இந்த வேத வாக்கியம் சொல்லப்படும் போது அந்த பிள்ளைகளுடைய விசுவாசத்துடைய வளர்ச்சியின் நாட்களாய் இருந்தது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இது இந்த நாளுக்காய் இன்னைக்கு இன்னும் தெரிந்தெடுத்தது அல்ல. அல்லேலூயா.
அல்லேலூயா. இது ஒரு ஐந்து நாளைக்கு முன்னாடியே ஆண்டவர் தந்த ஒரு வார்த்தை. அல்லேலூயா. ஆனா இந்த வார்த்தை தந்தது நான் எடுத்து வச்சிருந்த ஒரு விளக்கம் வேற. அல்லேலூயா, அல்லேலூயா. இது நம்ம இன்னொரு முன்னாடி ஒரு மாதத்துல ஆண்டவர் இந்த காரியத்துடைய விளக்கத்தை ஆண்டவர் தெளிவாய் தந்திருந்தார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை தியானித்த செய்தியின் ஊடாயும் பார்த்திருக்கிறோம். அல்லேலூயா. அதெல்லாம் ஆண்டவர் புரட்டி பார்க்கும்படி ஆண்டவர் செய்துட்டு ஆண்டவர் சொன்னார், இதெல்லாம் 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 அதுல இருக்கிற முக்கியமான ஒரு காரியம் உண்டு. அல்லேலூயா. அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம், நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். எப்படி? ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா எல்லாவற்றையும் குறித்து. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம முன்னாடி பார்த்திருக்கிறது மாதிரி நீங்க ஒரு பெண் எடுத்து எழுத போனாலும் சரி, இல்ல ஒரு தண்ணி எடுத்து நீங்க தண்ணி குடிக்க போனாலும் சரி, அல்லேலூயா, அதுக்கொப்பதா இருக்கிறப்பட்ட எல்லாவற்றையும் குறித்து. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவர் சமூகத்திலே சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னா, ஸ்தோத்திரத்தை கூடிய விண்ணப்பத்தினாலும் வேண்டுதலினாலும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க வேண்டுதல் அப்படின்னு ஒரு காரியம் இருக்கிறது. நம்ம ஜெபம்னு நினைச்சுப்போம். அல்லேலூயா. அது அல்ல. அல்லேலூயா. ஜெபம்னு சொல்ற காரியம் இன்னொரு காரியம் வேற, வேண்டுதல் சொல்லப்படுற காரியம் வேற. அல்லேலூயா. ஜெபம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து சும்மா ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு போயிருவீங்க. இல்ல ஜெபத்துல எல்லாமே கலந்து வந்துடும். ஸ்தோத்திர பலி வந்துடும், விசுவாச அறிக்கை எழுதும், வேண்டுதல் வந்துடும், எல்லாமே வந்துடும். அல்லேலூயா. இங்க வேண்டுதல் சொல்லப்படுற காரியம் திறப்பிலே ஒரு மனிதனுக்காய் நிற்கிறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம புறம்பான காரியத்திற்காய் ஜெபிப்போம். ஆனா நீதிமானுடைய வாழ்க்கையின் காரியத்தை பார்ப்போம்னு சொன்னா அவன் முதலாவது கேட்கிறது தன்னுடைய சுயமான ஜீவிதத்தின் வாழ்க்கையில கனியை ஏற்படுத்துகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, அந்த காரியத்திற்குள்ளாக போக வேண்டாம். அதுக்கு நேராக இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வேண்டுதல் சொல்லப்படுற காரியம் முதல்ல நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவைகளுக்காய், உலகத்தின் காரியத்திற்காய் அல்ல, மாம்சத்தின் காரியத்திற்காய் அல்ல வேண்டுதலின் காரியம். வேண்டுதலின் காரியம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்காய். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி தான் இருக்கு அந்த வசனம் தெளிவாய் சொல்லு. சோத்திரத்தோடும் விண்ணப்பத்தையும் வாசிங்க அந்த வசனத்தை ஒருக்க கூட. நீங்க ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து முதல்ல விண்ணப்பங்களை ஸ்தோத்திரக்கூடிய ஜெபம். அல்லேலூயா. அப்ப விண்ணப்பம் வைக்க வேண்டிய காரியம் முதலாவது வந்துடுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ உலகத்துடைய காரியத்துக்காக நம்ம கேட்கிறோம். நீங்க சொல்லலாம், நாங்க ஜெபிக்கும் போது ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக கேட்கிற உலகத்தின் வாழ்க்கையை கேட்கிறோம். இல்ல. அல்லேலூயா. தனிப்பட்ட ஜீவிதத்திலே கர்த்தர் தம்முடைய குடும்பத்திலே தம்மால் நேசிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு காரியத்தை இல்ல கனிகளை தன்னுடைய வாழ்க்கையில உண்டு பண்ண வேண்டுமானா இந்த செய்ய வேண்டிய முறையை செய்தால் மாத்திரம் கனி உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் திடகாத்திரமா இதை இன்னைக்கு சொல்லப்படுது சொன்னா, இதுக்கு நம்ம எடுத்துக்காட்டா இருக்கிற அன்று வளர்ந்து கொண்டிருந்த விசுவாசத்திலே வளர்ந்து கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்ட உபதேசம் இது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதை இன்று மறுபடியும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறான்னு சொன்னா கனி நிச்சயம் உண்டாக போகிறது. அல்லேலூயா. கனியினுடைய ஜீவிதம், கனியுடைய வாழ்க்கை, கனியுடைய பார்வை, கனியை தருகிற நடத்தை, கனியை தருகிற வாழ்க்கை நமக்கு உண்டாக காத்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த போகிற பாதையிலே நெருக்கங்கள் வரலாம், கனி தர முடியாத அவன் புறம்பா இருக்க நிழல் நம்மளை வந்து அண்டிக் கொள்ளலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மரம் கனி கொடுக்கணும்னா என்ன தேவைப்படுது? வெளிச்சம் தேவைப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வெளிச்சமா இருக்கிற இயேசு நமக்கு தேவை என்று நமக்கு புரிகிறது. அல்லேலூயா. நிழலா இருக்கத்தக்கதான அவன் உலகத்தின் ஆசீர்வாதங்கள் ஒருவேளை அநேகமாய் சூழ்ந்து கொள்ளலாம். அல்லேலூயா. ஆனா செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னா, எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் ஒரு சில காரியத்தை அல்ல, ஒரு சில காரியம் நம்ம செய்துட்டு வர்ற மாதிரி ஒரு சில காரியத்தை அல்ல, சுயமாய் சிந்திக்கிறதல்ல, ஒரு சில காரியத்தை நமக்காக இல்ல, ஒரு சில காரியத்தை தேவனுடைய சொல்லுகிறதல்ல. அல்லேலூயா. எல்லாவற்றையும் ஜெபத்தோடு கூடிய விண்ணப்பத்தோடு கூடிய ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. நீ ஒன்ன கேட்கலாம், எல்லாம் ஆண்டவருக்கு தெரியாதா? அல்லேலூயா. அவன் நின்னிருக்கிறதும் நிர்மூலமாகாத இருக்கிறதும் ஆண்டவருடைய கிருபையா இருக்கிறது. அல்லேலூயா. அதனால அவருக்கு தெரியாம இல்லை, ஆனா வசனம் சொல்லுத கேட்கிறவனுக்கு தான் அவர் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப கேட்கணும்னு சொல்லி உங்களை நான் என்ன செய்யல, ஒரு ஆப்ஷன் நான் தரல, நீங்க கண்டிப்பா கேட்டே ஆக வேண்டும். அல்லேலூயா. அதான் இந்த வேத வசனம் அழகா இன்சிஸ்ட் பண்ணுகிறது. நான் அநேகமான வேத வசனங்களை பார்த்திருக்கிறேன், ஆப்ஷனை தந்தது மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த வேத வசனத்தை வாசிக்கும் போது இது இன்சிஸ்ட் பண்ற, கட்டாயப்படுத்துகிற, இப்படிதான் கேட்க வேண்டும் என்று சொல்லப்படுகிற வார்த்தையா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இது சொல்லுகிற நீங்க எல்லாவற்றையும் ஆண்டவர் சமூகத்துல என்ன செய்யணும்? தெரிவித்தே ஆக விண்ணப்பத்தோடு தெரிவிக்கிறோம், இனி வேண்டுதலும் தெரிவிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகமாய் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதை பார்க்கலும் வேண்டுதலோடு ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிறது மேலா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. வேண்டுதல் காரியத்தை குறித்து ஆண்டவர் தந்திருக்கிறார், அழகா தந்திருக்கிறார். வேண்டுதல் செய்யணும்னு சொன்னா என்னெல்லாம் முறைகள் இருக்குன்னு சொன்ன வரும் நாட்கள்ல ஆண்டவர் சுத்தமா இருந்தா ஆண்டவர் சொல்லி தருவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. வேண்டுதல் செய்தா நம்ம ஆவிக்குரிய காரியத்தை குறித்து வரும்போது வேண்டுதல் சொல்லுற காரியம் வருது. அந்த காரியத்தை நம்ம ஒரு மனமா நம்ம செய்தா என்னெல்லாம் நடக்கும்? அல்லேலூயா. ஜெபம் பண்ணா ஜெயம் கிடைக்கிறது மாதிரி வேண்டுதல் செய்தா என்ன கிடைக்கும்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்னே ஒன்று சொல்லி போகிறேன். நம்ம உலகத்துல நம்ம சாதா சொல்லுவோம், தேவனுடைய வல்லமை நிரம்பும் தேசத்துல என்ன உண்டாகும்? எழுப்புதல் உண்டாகும் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. There goes, there, there comes a way அப்படின்னு சொல்லப்படுது இங்கிலீஷ்ல. அல்லேலூயா. பாதைகள் உண்டாகும் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. வேண்டுதல் அதிகமா இருந்துச்சுன்னா பாதைகள் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க யோவான் எழுதின புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க. யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். யோவான் பதினான்காவது அதிகாரம். ஆ சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உன உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். உலக கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு ஒருபோது கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் திட்டமாய் சொல்லித் தருகிற காரியங்கள் அநேகமாக இருந்தாலும் அவர் இந்த பிலிப்பியர் சொல்லப்பட்ட அப்போஸ்தலர் பவுல் மூலமாக எழுதப்பட்ட வேத வாக்கியங்கள் ஆனாலும் சரி, யோவானிலே எழு சொல்லப்பட்டிருக்கிற வேத வாக்கியத்திலே அவர் முதலாவது குறிக்கிற காரியம் எதற்கும் பயப்படக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த காரியத்தை குறித்து பயம் என்ன செய்யக்கூடாது, நேரிடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு அனுபவங்கள் இருக்கிற ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆகிலும் தேவைப்படுகிற பலனை கர்த்தர் தருவார் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய அடைக்கலம் நமக்கு உண்டு என்று யோவான் ஸ்நானத்திலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த வேத வாக்கியத்தை ஒரு விசை கூட வாசிங்க. யோவான் பதினான்கு இருபத்தி நாலு ஏழை ஒரு விசை கூட வாசிங்க. சமா சமாதானத்தின் உம் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன், உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரமா அல்ல, நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சமாதானத்தை தருவார் இயேசு என் பக்கத்துல உண்டு என்று சொல்லுகிறோம். இல்லை, நான் சொல்லல. அல்லேலூயா. ஆனா சொல்லுகிறார், ஒரு மனிதன் காட்டுற பிரகாரம் நீ ஒப்பிடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருபோது இயேசு அவன் எந்த சூழ்நிலையை கூட நிப்பாரான்னு சொல்லுகிற சந்தேகம் ஒருபோதும் வரக்கூடாது. அல்லேலூயா. அது மனிதனுக்கு வருகிற யோசனை. மனிதன் தருகிற சமாதானம் ஒருவேளை சூழ்நிலை மாறி போகும், மாறி போய்விடும். அல்லேலூயா. ஆனா இயேசுடைய சமாதானம் அப்படி இல்லை. அவருடைய வாழ்க்கையில் நீங்க பார்க்கும்போது அவர் கெத்செமனேல கண்ணீர் விட்டார், நான் இல்லைன்னு சொல்லல. அல்லேலூயா. கலக்கம் உண்டாயிட்டு இல்லைன்னு சொல்லல. ஆனா பூரணமான சந்தோஷம் சமாதானம் இருந்தது. அல்லேலூயா. ஏன் சொன்னா பிதாவுடைய சித்தத்தை மாத்திரம் நிறைவேற காத்திருந்த இயேசு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் அவர் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன், வேற சமாதானம் அல்ல. அப்ப கர்த்தருடைய பிதாவுடைய அன்பு நம்மிடத்திலே உண்மையாய் இருக்கு என்பதை அவர் தெளிவுபடுத்தி திட்டப்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் சொல்லப்படுது, நீங்க கலங்காமலும் திகையாமலும் இருங்கள். ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
உம்மையை உறுதியாய் பற்றி கொண்ட ஆ உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடனே காத்து கொண்டீர். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க பாருங்க, ஏசாயா பழைய பாட்டு புஸ்தகத்திலே அங்க அங்க இயேசுடைய அந்த கொடுக்கிற சமாதானத்தின் காரியம் இங்க தீர்க்கதரிசனமாக எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இனி கொடுப்பீர் என்று அல்ல, கொடுத்திருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்பிக்கையை காத்திருக்கிற மனுஷனுக்கு உம்முடைய சமாதானத்தை என்ன செய்திருக்கிறீர்? கொடுத்திருக்கிறீர். அதனால இங்க புதிய பாட்டிலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறார், எதுவும் பயமும் கலக்கமும் இனி தேவையில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க. மத்தேயு பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் ஆ என்னிடத்திலே வாருங்கள், ஆ நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கனி கொடுக்கிற ஜீவிதத்திலும் பாரம் இருக்கிறது பார்க்கிறோம். அந்த பாரத்தை சுமந்து கொண்டு நீங்க சுமந்து கொண்டு ஆண்டவர் என் பின்னாடி வருவார்னு சொல்லி நீங்க உங்க பாட்டு போயிடக்கூடாது. அல்லேலூயா. ட்ராக் ஒருவேளை ஆண்டவர் தந்திருந்தாலும் நீங்கள் உங்கள் பாரத்தை சுமந்து இயேசு அண்டையிலே போக வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுதான் என்ன செஞ்சாரு? சிலுவையின் பாரத்தை சுமந்து கொள், இந்த சுமை லகுவாயும் மெதுவாயும் இருக்கும். சுமந்து கொண்டு உனக்காக ட்ராக்கையும் உனக்காக வழியும் உனக்கு அழைத்து அழைப்பையும் ஆண்டவர் சொல்லி தந்தார். சொல்லி தந்த ஆண்டவர் சொல்லுகிறார், பாரத்தை சுமக்கிறேன் என்ன செய், என்னிடத்திலே வா, போகாத. அல்லேலூயா, அல்லேலூயா. உடனே நீங்க சொல்ல இயேசு என் ட்ராக்ல உண்டு இல்ல. அல்லேலூயா. அவர் படகுலே உண்டு. ஆமென். உங்கள் பாரம் லகுவாய் சுமப்பதற்கு அவர் உண்டு. அல்லேலூயா. ஆகிலும் இந்த பாரத்தை சுமந்து கொண்டு நீங்கள் உலகத்தில் பிரயாணப்படுறது அல்ல, உங்க ட்ராக்ல நீங்க சும்மா ஏதோ போறது போல அல்ல. அல்லேலூயா. நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிற சிலுவையின் பாரத்தையும் இயேசுவின் அண்டையிலே கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. வேண்டுதல் செய்யாம இருந்தா சிலுவையின் பாரத்தை இயேசுவின் அண்டையில கொண்டு போக முடியாது. அல்லேலூயா. ஜெபம் பண்ணா உலகத்தின் பாரத்தை உலகத்தின் சிலுவையில இயேசு அண்டையில கொண்டு போம். வேண்டுதல் செய்தா மட்டும்தான், அதாவது ஆவிக்குரிய காரியத்தை அநேகமாய் ஆண்டவர் சமூகத்திலே கொண்டு சென்றாதான் இயேசுவிடத்திலே நம்ம அந்த சிலுவையின் பாரத்துடைய காரியத்தை ஆண்டவர் சமூகத்திலே கொண்டு போக விடும், கொண்டு போக முடியும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஒரு சே கூட இருபத்தெட்டாவது வசனத்தை வாசிட்டு கடந்து போவோம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளோ தரம் நம்ம இந்த வார்த்தைகளை கேட்டிருப்போம். ஆனா அதனுடைய உள்ளத்தில் ஆழத்தில் இருக்கிற அதனுடைய ஆழத்தில் இருக்கிற காரியம் என்னன்னு சொன்னா, எந்த காரியமா இருந்தாலும், எப்பேற்பட்ட சிலுவை நீ சுமந்தாலும் சரி, அது உலகத்திலே சுமந்து முடிந்தாயிற்று. இனி இயேசுவனை சுமக்கிற இயேசுக்கா ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுற பாரம் உண்டாயிருந்தால் நீ சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்காக இயேசு சுமக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகிலும் நீ பாரத்தை சுமக்க வேண்டியது அது லகுவான பாரம், அது மெதுவான பாரம். ஆனாலும் அது இயேசு அண்டையில கொண்டு வரப்பட வேண்டும். அல்லேலூயா. இதெல்லாம் எதற்காக சொல்லப்படுறதுன்னு சொன்னா, யோவான் எழுதின புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க. யோவான் பதினாறு இருபத்தி மூன்று. யோவான் பதினாறாவது அதிகாரம் ஆ, அந்த நாளிலே சோத்திரம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் பதினாறு முப்பத்தி மூன்று.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
உங்களுக்கு சொன்னேன்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.